அனைவருக்கும் வணக்கம் முருகப்பெருமானின் அருளால் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம் ஒரு மனிதன் பிற விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்தி அறிவதற்கு காரணம் அவனது சிந்தனை ஆற்றல் தான் ஜோதிட விஞ்ஞானத்தின்படி மனிதன் விண்ணில் இருக்கும் நவ கிரகங்களை கட்டுப்படுத்துகின்றன இதில் மனிதனின் சிந்தனை திறனுக்கு காரணமான கிரகமாக புதன் கிரகம் இருக்கு பனிரெண்டு ராசியில் மிதுனம் மற்றும் கன்னி ராசி புதனின் ஆதிக்கத்தை கொண்ட ராசி இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் செய்ய வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது போது ராசி புதன் உரிய ராசியாக இருக்கு புதன் பகவானின் அம்சம் கொண்டவராக இருப்பவர் பெருமாள் எனவே ராசி தங்களின் வாழ்க்கையில பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமைகள்ல புதனின் அம்சமாக இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலைகளை சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவ பொருளாதார ரீதியில் சிறந்த ஏற்றங்கள் பெறலாம் அது மட்டும் இல்லாமல் வெள்ளியில மரகதம் கல்ல பகவானுக்கு உரிய பச்சை பயிறு சமர்ப்பித்து நெய் தெய்வம் ஏற்றி வழிபடுவது புரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் புதன் மற்றும் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது பொருளாதார வசதி குறைந்த மாணவர்களுக்கு பள்ளி சீருடை புத்தகங்கள் ஆகியவற்றை வாங்கி தருவது உங்களுக்கு நல்லது அப்படினே சொல்லலாம் பொதுவாக ராசிக்கு அதிபதி புதன் பகவான் அது மட்டும் இல்லாமல் ராசினர் எதிலுமே பட்டும் படாமல் தான் இருப்பாங்க மற்றவர்கள் பேசினால் பேசுவாங்க கன்னிராசி அன்பர்கள் நின் தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக் கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள் புதன் மட்டும் தான் தன்னுடைய ராசியில் ஒன்றாக கன்னிராசியில் உச்சம் அடைகிறார் இதனால உங்களுடைய திறமை தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறினார் உங்களுக்கு நீங்களே மகுடம் சுட்டி கொள்வீங்க உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்திற்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க பிறருடன் வேலை செய்தாலுமே பெரும்பாலும் சொந்த தொழிலே செய்ய விரும்புவீங்க பணம் குறைவாக கிடைத்தாலுமே மனதுக்கு பிடித்த வேலையே செய்யவே விரும்பக்கூடியவர்கள் எப்படி பார்த்தாலுமே நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாகவே இருக்க மாட்டீங்க உங்களின் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கரன் அதிபதி என்பதால உற்சாகமாக நீங்க பேசுவீங்க உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் பன்னிரெண்டாம் இடம் லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால உங்களின் அறிவு திறமைகளை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பீங்க உடல் உழைப்பு என்பது குறைவாக இருக்கும் கன்னிராசி என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் கோபம் வந்தால் கூட உடனே மறந்துவிடும் ஆனால் இதனால் சில நட்புகளை இலக்கம் நேரிடலாம் உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினால் ஆவேசத்துடன் எதிர்க்கக்கூடியவர் இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் பொதுவாக கண்ணிராசியில பிறந்தவர்களுக்கு சாதகமான பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு சில இடங்கள்ல உங்களுக்கு உயர்வு இருக்கும் சில இடங்கள்ல சவாலாக இருக்கும் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில சிக்கல்கள் வரலாம் ஆனால் காத்திருந்த பதவி மாற்றங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் லாபமும் பணவரவும் சிறப்பாக இருக்கு கடுமையான அலைச்சலுக்கு பின்னர் நீங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகவும் பிள்ளைகளால் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாகவும் இருக்கு உத்தியோகம் பார்ப்போருக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலை அமையும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு வியாபாரத்தில் இருந்த நிலை படிப்படியாக விலகக்கூடியதாக கூடியதாக இருக்கு குடும்பத்துல மங்கள நிகழ்வுகள் நடக்கக்கூடியதாகும் கணவன் மனைவி அனுசரித்து போவதில் உங்களுக்கு குதூகுலம் உண்டாக இருக்குது இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் வெற்றி முருகப்பெருமான வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த நல்ல செய்திகள் சேரும் பேச்சினால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம் செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற பண இருப்பதால நீங்க சமாளித்து விடுவீங்க திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும் அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம் புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்பு வரும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம் அனுகூலமான முடியக்கூடியதாக இருக்கு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் கூடுவதால் சற்று சிரமப்பட்டு சமாளிக்க வேண்டியிருக்கும் இருக்கும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில தீபமேற்சி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படினே சொல்லலாம் பொதுவாக கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் ருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு குரு என கிரகங்கள் அமைந்திருப்பதால் நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை பெற்று தரும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு மனம் மகிழும்படியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்விக்கான பணியில் தாமதம் உண்டாக்கூடியதாகவும் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் வகையில சொல்லப்பட்டிருக்கு உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகி உதவிகள் கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அதிக உழைப்பின் மூலம் லாபம் கிடைக்க பெறுவாங்க பொருளாதார தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க உத்தியோகத்துல இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையுமே கூடுதல் உழைப்பின் மூலம் செய்து முடிக்க வேண்டும் மனதுல ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு சுப செய்திகள் எதிர்பார்க்கலாம் பல வழியில தனவரவு ஏற்படும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் அமையக்கூடிய வகையில் இருக்கு புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும் அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவால் பணி உயர்வுகள் நினைத்தபடி கிடைச்சிருக்கு பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய அலுவலகத்தில் பதிவு உயர்வுகளை எதிர்பார்க்கலாம் பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தெய்வ சிந்தனை தர்ம சிந்தனை கூடும் பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு சிலருக்கு புத்திரபாக்கியம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி பெறும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது அது மட்டும் இல்லாமல் அரசு பேணி புரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம் சில நேரங்களில் சுறுசுறுப்பான ஒரு நிலையும் மனோபயமும் நிலவும் சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அழகிய ஆபரணங்களை வாங்குவீங்க அதிகாரிகளுடைய நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைச்சிருக்கு மகான்களுடைய ஆசி புதிய தொடர்புகள் நன்மைகள் ஏற்படும் ஞானத்தன்மை அதிகரிக்கலாம் பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்கள் செய்வீங்க போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு ச யோகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு வேலையில் உங்களுக்கு சவாலாக கூட இருக்கலாம் சில இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய பெயரும் புகழும் உண்டாக உண்டாகக்கூடியதாகவும் வியாபாரத்தில் விற்பனை கூடி உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது புதிய முயற்சிகள் திட்டங்கள் போடுவதற்கு சிறந்த ஒரு நேரம் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும் பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகலாம் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரும் சூரியன் மூன்றில் இருப்பதால் உங்களுடைய தொழிலில் மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் தோற்கடிக்கக்கூடியதாக இருக்குது பிள்ளைகளுடைய நலனில் நீங்கள் அக்கறை காட்டக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்பட்டிருக்கு பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் தொழில் வியாபாரம் குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய ஒரு காலமாக சொல்லப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார் தினமும் வீட்டு பூஜையாரில்லாம் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தும் என்ன நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே